ஸ்ரீ குருப்யோ நமஹ. நினைத்தாலே முக்தி தந்திடும் திரு அண்ணாமலையிலிருந்து ஒரு வீடியோ. டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இன்னைக்கு திருக்கார்த்திகை தீபம். இன்னைக்கு சாயந்தரம் இப்போ நான் இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றுவா. சாயந்தரம் இன்னைக்கு ஏற்றுவா. அது தரிசனத்துக்கோசரமும் ஒரு பூஜைக்கோசரமும் வந்திருக்கு. இந்த நாளில் எல்லாருமே இந்த அண்ணாமலையாருடைய அருளை வாங்கிக்கணும் அப்படின்றதுக்கோசரம் இந்த வீடியோ. எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட மலை தெரியாது. அது இப்போ கொஞ்சம் பனி அதிகமாக இருக்கிறதால சரியாக இருக்குது, ரொம்ப கிளியராக தெரியாது. இந்த பக்கம் அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேர், எனக்கு தெரிஞ்சு லட்சக்கணக்கில் வந்து மக்கள்லாம் கிரிவலம் பண்ணிட்டு இருக்கா. பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லோரும் கிரிவலத்துக்கு நடந்துட்டு இருக்கா. நைட்டெல்லாம் பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கா, கிரிவலம் பண்ணிட்டு இருக்கா, இப்பவும் போயிட்டே இருக்கா. எல்லாருமே இந்த ஈசனுடைய அருளை வாங்கிக்கணும் அப்படின்றதுக்கோசரம் பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கா. இந்த திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் நினைத்தாலே முக்தி அப்படின்னு சொல்லுவோம். நம்ம காசியில் எப்படி கங்கையில் போய் குளிச்சா நம்மளுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு ஒரு இந்து தர்மத்தில் இருக்கோம், அதே மாதிரி திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் நம்ம எங்கே இருந்தாலும் அந்த அண்ணாமலையாரை நினைச்சாலே நம்மளுக்கு முக்தி கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அதனால் இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, எல்லாருமே அவரவர்கள் இருக்கிற இடத்துலேருந்து அண்ணாமலையாரை நினச்சி தரிசனம் பண்ணிக்கணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும் அப்படின்றதுக்கோசரம் தான் இந்த வீடியோ. முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி சாயந்தரம் மகாதீபம் ஏற்றுறது நம்மளுடைய Homam and Pooja service YouTube சேனலில் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதை பார்க்காதவா வந்து அந்த யூடியூப் சேனலில் போய் பார்க்கலாம். லைவாக இன்றைக்கி மகாதீபம் திருவண்ணாமலையிலேருந்து மகாதீபம் ஏற்றுறத காமிக்க போகிறோம். எல்லாருமே இருக்கிற இடத்துல இருந்து அண்ணாமலையாரை பிரார்த்தனை பண்ணிட்டு அவரவர்கள் இல்லத்தில் karthigai deepam ஏற்றி, நம்மளுடைய யூடியூப் சேனலில் முன்னாடியே ஏற்கனவே karthigai deepam ஏற்றும் போது சொல்லக்கூடிய மந்திரங்கள் போட்டிருக்கு. ஸ்லோகம் சின்ன ஸ்லோகம் தான், எளிமையான ஸ்லோகம் தான். அதனால் எல்லாருமே அந்த ஸ்லோகத்தை சொல்லி எல்லாருமே அவரவர்கள் இல்லத்தில் கார்த்திகை தீபத்தை ஏற்றி வாழ்க்கையில் வளமுடனும் நலனும் நலமுடனும் இருக்க நானும் பிரார்த்தனை செய்கிறேன். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணினாதான் சாயந்தரமாக போடக்கூடிய லைவை வந்து எல்லாருக்கும் பார்க்கறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எல்லாராலையுமே இந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு திருவண்ணாமலைக்கு வர முடியாது. அதனால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணீங்கன்னா எல்லாருமே அந்த வீடியோவை பார்த்து அண்ணாமலையாருடைய அருளை வாங்கிப்பா. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. எல்லாருக்குமே அண்ணாமலையாரின் அருள் கிடைப்பதற்காக நானும் பிரார்த்தனை செய்கிறேன். சர்வே ஜனாகா சுகினோ பவந்து.